அஞ்சலி போட்ட பிளான்லாம் எப்படி வந்து போயினா நாசமாகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாத்தையுமே பக்காவா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில வந்து போயினா கார்த்திக் கூட ஒண்ணு சேர வேண்டிய அந்த ஒரு தருணம் வரும்போது இப்படிலாம் வந்து போயினா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி கொஞ்சம் கூட க- எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது கை கெட்டினது வாய் கெட்டாம போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? இந்த அஞ்சலி அவ்வளோ பெரிய பிளான் போட்டு பைரவி கூடலாம் சேர்ந்து இவ்வளோ பெரிய பிளான்லாம் வந்து போயினா செஞ்சு கடைசியில வந்து போயினா நம்ம கார்த்திக் கூட சேர முடியலையே. அதாவது கார்த்திக் கூட சேர்றது இப்போ அவளோட நோக்கம் கிடையாது. மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வந்து நம்ம இலக்கியாவை வந்து போயினா அந்த வீட்டை விட்டு விரட்டணும். அது மட்டும் இல்லாம இந்த சொத்து பத்து இது எல்லாத்தையுமே வந்து போயினா அனுபவிக்கணும் அப்படின்றது ஒரு நோக்கத்தோட தான் இந்த அஞ்சலி இருந்துட்டு இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது கடைசி நேரத்துல இந்த அஞ்சலியை வந்து இந்த வாழ்க்கையை வந்து போயினா புடுங்கிறதுக்கு ரெடியா இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அஞ்சலிக்கு நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து போயினா, அதாவது நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் இதுக்கப்புறம் நடக்க போற ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும்போது ர- ரொம்ப வந்து போயினா அதிர்ச்சியில வந்து உறைஞ்சு போயிடுறாங்க. இவ்வளோலாம் வந்து நடந்துச்சா? எப்புட்றா இதெல்லாம் சாத்தியமாச்சு? அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து போயினா இப்போ எல்லாரும் வந்து சேர்ந்து இந்த அஞ்சலிக்கு சரியான ஆப்ப வச்சு விட்டுறாங்க. எங்களையே ஏமாத்தணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சல நீ, அப்புறம் இது எல்லாமே வந்து போயினா நீ அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது அஞ்சலி ஏற்கனவே விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட்டா. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஞ்சலி வந்து திருந்திட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனா சென்டர்லேயே கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து போயினா அவ திருந்தல அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்து இப்போ அந்த ஒரு விவாகரத்து நோட்டீஸை வந்து போயினா இப்போ போஸ்ட் பண்ணி கடைசியில வந்து போயினா இப்போ ஒரு மிகப்பெரிய ஆப்பையும் வந்து வச்சிடுறாங்க. அதாவது ஒண்ணு வந்து போயினா நம்ம பிரியாவை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு எல்லாருமா சேர்ந்து முடிவு பண்ணிடுறாங்க. இன்க்ளூடிங் வந்து போயினா நம்ம கௌதமும் இலக்கியாவும் முடிவு பண்ணி எல்லாமே பேசுறாங்க. இந்த அஞ்சலிக்கும் நம்ம கார்த்திக்கும் இப்போ வந்து போயினா இந்த விவாகரத்து நடந்தா போதும், அதுக்கான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் எல்லாமே கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ ஆதாரங்களை காட்டுறாங்க. இதுக்கு மேல வந்து போயினா நீ என்னோட வாழ்க்கையில் இல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் வந்துட்டு அவ்வளோ கோவத்தோட வந்து சொல்றாரு. அஞ்சலிக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இந்த அஞ்சலி வந்து போயினா நம்ம வச்சு கழுத்த இருக்கா இல்லையா, அதே மாதிரி நம்ம கௌதமும் இலக்கியாவும் செஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.